சிம்பிளாக டேஸ்ட்டாக asoka halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முக்கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். தண்ணி இருந்தால் கூட நீங்கள் வடிகட்டிடலாம். இதை நீங்கள் மிக்சியில் போட்டும் அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு நல்லா வறுத்துக்கணும். அதனோட பச்சை வாசனை போகணும். இது வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பாசி பருப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா கீழே வந்து பேர்ன் ஆகிடும். கிட்டத்தட்ட கால் கப் நெய்யை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்படி திரண்டு வரும்போது சுகர் இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்றரை கப் சுகர் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ட்ரெடிஷ்னலாக வந்து சுகர் தான் ஆட் பண்ணுறாங்க. ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவைப்பட்டால் ஃபுட் கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது கடைகளில் இந்த கலரில் தான் கிடைக்கும். ஸோ திரும்ப ஒரு கால் கப் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு இது மாதிரி பேனில் ஒட்டாமல் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஏலக்காய் பொடி, தேவையான அளவு பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் திராட்சை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் வரைக்குமே இது கெட்டு போகாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.